போனேன். நிஜமாலுமே கட்சி தலைவர்களோ போலீஸோ அத்தனை பேர் வந்தவங்க ஏன் இந்த இடத்துல ஒரு மீட்டிங் நடத்துறதுக்கு நடத்தின ஜனங்க எப்படி நிப்பாங்க, என்ன எப்படி விலகுவாங்கங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் கூட தெரியாதா? எத்தனை அரசியல் கட்சி மீட்டிங் நடத்துறீங்க, எத்தனை பண்றீங்க? ஒருத்தராவது இந்த இடத்துல மீட்டிங் வச்சீங்கன்னா ஜன நெரிசல் வரும், பார்த்து பண்ணுங்கன்னு யாராவது ஒரு பதில் அறிக்கை யாராவது ஒருத்தர் விட்டு இருக்கலாம்ல. அதை மீறி நடந்திருந்தா கூட இன்னைக்கு பிரச்சனையா இருந்திருக்கும். ஆனா யாருமே அதை பத்தி கண்டுக்கல. அப்ப எவன் செத்தா எனக்கு என்னங்கிற மாதிரி தானே. எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் பெத்து வளர்த்தானுங்க சார் இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க எல்லாம் பண்ணுனதுக்கு அப்புறம் இத்தனை அமைச்சர் இத்தனை போலீஸ்லாம் வந்து எதுக்காகுது? இன்னைக்கு நீங்க வேற இடத்துக்கு இந்த செருப்புக்கு எதுக்கு சார் இத்தனை போலீஸ் காவல்? இந்த செருப்புக்கு இந்த கிழிஞ்சி மலை கட்சி கொடிக்கு எதுக்கு சார் இத்தனை காவல்? நிக்க கூடாதுங்கிறாங்க, பேசக்கூடாதுங்கிறாங்க, இத்தனை பேர் வந்து பாக்குறாங்க. நேத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த இடம் தகுதியான இடமான ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாது, கரூர்ல இருக்கிற ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாதா? காரணம் இது எல்லாத்துக்கும் பொறுப்பு முதல்ல இந்த இடத்துக்கு வந்து அப்ரூவ்டு கொடுத்த ஆளுங்கட்சி, அதுக்கப்புறம் இந்த இடம் தகுதியான இடமான அவங்க கட்சியில இருக்கிற நிர்வாகம். விஜய் சாருக்கு தெரியாது, நான் குத்தம் சொல்ல, அவருக்கு விஜய் வேலுசாமி முறை கரூர்ல எங்க இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாது. அப்ப அந்த பொறுப்பேற்று இந்த இடத்த ஓகே பண்ண பாத்தீங்களா, முதல்ல அவன் மேல கேச போட்டு அவனை உள்ளதான். நாளைக்கு இது மாதிரி ஒரு மீட்டிங் நடக்காம இந்த மாதிரி அரசியல் கட்சி மீட்டிங்னு இனிமேல் போனா குடும்பத்துக்கு எவனுக்காவது 10 லட்ச ரூபா தேவைன்னா போங்க. ஆனா வாங்குறதுக்கு நம்ம இருக்க மாட்டோம், எவனோ வாங்கிட்டு போவான் நம்ம குடும்பத்துல இருக்கிறவன். அதுக்கு இஷ்டப்பட்டா நீங்க மீட்டிங் போங்க. இன்னுமே செம்மறியாட்டு கூட்டம் மாதிரி இருந்தோம்னு வச்சுக்கோங்க, உண்மையாலுமே நம்ம வாழ்றதுல வேஸ்ட். நம்மளெல்லாம் எவ்வளவு ஒரு கிள்ளுக்கறியா யூஸ் பண்றாங்கிறது இந்த மீட்டிங் இருக்கு. அதாவது.